Welcome to great Kirikalan magic show.
வணக்கம், welcome to Sunday சமையல். Sunday சமையல் மேலும் கிடையாது.
ம்
சாதிக்க வேண்டிய விஷயத்த சாதிக்க முடியாம சிவனேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்னத்த சொல்ல?
ம் கபடி கபடியெல்லாம் விளையாடுவீங்க?
அப்ப ஆ அதில் தான் மேலே கப்பலாக இருக்கு.
மேலே மேலே கப்பெல்லாம் வச்சுருக்காங்க கைஸ், இங்கே பாருங்க.
நான் விளையாண்டு ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு.
அதுக்கு பெரிய கப் எங்கண்ணா வாங்குனீங்க?
அது வந்து ஒரு டீ வேற பக்கம் வாங்கினது.
ம். எந்த ஊர்?
அது நிறைய ஊர்ல வாங்கியிருக்கு. எல்லா ஊரையும் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியாது டக்கு டக்குன்னு.
ம் ம் சைக்கிள் சைக்கிள் ஓட்டுவீங்க அது?
சைக்கிள் சைக்கிள் ஓட்டுறது தான். சைக்கிள் அங்கே தான் நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷமா சைக்கிள் நிப்பாட்டியே வச்சிருக்கேன்.
அழகை இதான் அவரோட சைக்கிள், இதான் அவரோட சைக்கிள் கைஸ். ம் சை சைக்கிளோட நீங்கள் ஓட்டுவீங்க, அது அனுபவத்தை சொல்லுங்கண்ணா.
சைக்கிள் ஓட்டணும். பேக்கில் ஓட்டுறது என்ன அனுபவம் பெருசாக ஒன்றும் கிடையாது.
ம்
பின்னாடி சில பேர் திட்டுவாங்க, சில பேர் எதுக்கு பைத்தியமாக பண்ணுறாங்க, சில பேர் சூப்பர்னு சொல்லுவாங்க.
ம் ம்
நம்ம நல்ல விஷயத்துக்கு வந்து பாராட்டுறதுனா திட்டினாலும் சரி ஏற்றுட்டு, நல்ல விஷயத்துக்கு திட்டினாங்க சில பேர் திட்டுவாங்க, அதை நம்ம காதில் வாங்காம இந்த காதில் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்
அது அப்படி போகலாம். ஆனால் மற்றபடி நம்ம தேவையில்லாத நம்ம பிடிக்காத சில பேருக்கு பண்ணுவோம்.
ம்
அதை வந்து அவங்க திட்ட தான் செய்வாங்க.
அதான் அதான்.
அப்போ அதை வந்து மாற்றிக்க ட்ரை பண்ணணும்.
ம்
அதை விட்டு போட்டு எவன் திட்டினா என்ன, நம்ம பண்றதே தப்பு. அதுல நம்ம எவன் திட்டினா என்ன, நமக்கு நம்ம பிடிச்ச நம்ம பண்ணணும்னு பண்ணக்கூடாது. அதை சொல்லுவாங்கல்ல, நம்ம க நம்ம சந்தோஷமா இருக்கும் சொல்லிட்டு அடுத்தவனை கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஆமாம். ம்
புரியுதா? இப்ப நம்ம நம்ம கிட்ட ஒண்ணு இருக்கு, அது அவங்ககிட்ட இல்ல. ஆனா அதை அவங்ககிட்ட போய் காட்டக்கூடாது. காட்டினா என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவனை அப்படி பண்ணக்கூடாது.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் தப்பு. ஏன்னா நம்மளால முடிஞ்சு வாங்கியிருக்கோம், அவனால வாங்க முடியல.
ஏங்க பாட்டு ஆஃப் பண்ணிட்டீங்க?
உன்னால முடியுண்டான்னு சொல்லி அப்படி பண்ணா பரவாயில்ல.
ம்
ஆனா அதை விட்டு போட்டு அவங்ககிட்ட இருக்கு, நம்ம கிட்ட இல்ல, அவங்ககிட்ட இல்ல, நம்ம இருக்கு, நம்ம காமிச்சிட்டே இருக்க கூடாது அவங்ககிட்ட. அதான் பொறாமைங்கிறது.
ம்
ஏன்னா அதுலதான் அவனுக்கு மனசு உடைஞ்சு போவானுங்க.
ம்
அதெல்லாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரிதான் நான் இப்ப சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கேன்.
சைக்கிள் வீட்டு video இருக்காண்ணா? சைக்கிள் ஓட்டின video?
video இருக்கு, யூடியூப்ல இருக்கு, யூடியூப்ல இருக்கு, இன்ஸ்டால இருக்கு.
ம் உங்க உங்க நேம் சேனல் என்ன?
சேனலு யூடியூப் சேனல் வந்து ட்ரீம் வேர்ல்ட் ரெக்கார்டுன்னு இருக்கும். இல்லை ரேப் ஒன் ஃபிஃப்டின்னு அடிச்சாலும் வரும்.
ஆ, மறக்காம எல்லாம். ம் சரி கைஸ், எல்லாரும் மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க.
ம் சைக்கிளிங் பேக் வெல்ல. அதுக்கப்புறம் இல்லைன்னா இன்ஸ்டால வந்து ரேப் ஒன் ஃபிஃப்டி இல்லைன்னா ரத்தீஸ்னு இருக்கும்.
ம்
அதுலேயே லிங்க் கொடுத்துருக்கா, போய் பார்த்தா தெரியும்.
ம்
ஒரே விஷயம் ஒன்று, நம்ம பிள்ளையா இருந்தால் சாதிக்கலாம். அது இந்தியாவில் பிறந்துக்கிட்டு பிள்ளையா இருந்தால் மட்டும் தான் சாதிக்க முடியும் கண்டிப்பா.
ம் அது என்ன உண்மைதான்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்பால் பிளேயர் பார்த்தீங்கல்ல, அவன் நம்ம இந்தியாவில் இருந்தவனுக்கு அவனுக்கு மரியாதையே இல்லைங்கிறாங்க.
ம்
அப்போ அவங்களுக்கும் நம்ம மற்ற கண்ட்ரியில இருந்தா கூட நமக்கு சாதிச்சிருக்கலாம் போல இருக்கு.
ஆ.
இந்தியாவில பிறந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா பிள்ளைகளா பிறந்தா இந்தியாவில கண்டிப்பா வேல்யூ இருக்கு.
ம்
பசங்களுக்கு நோ சான்ஸ். நம்மலாம் போய் பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு அங்க போய் கிணறு வெட்டுறவும் குழி தோண்டவும் இந்த வேலைக்கு தான் நம்ம போகணும் போல. அங்க போனா நம்ம இருக்க முடியும் போல இருக்குது.
ஓ, அதானே. ம்
அதாவது நான் என்ன சொல்றது, நல்லவங்களுக்கு காலம் இல்லை, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம் ம்.
ஆனா மத்தவங்க வேற ஏதாவது பண்ணாங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் நல்லா பண்றாங்க.
ம், இந்த புது கப் எங்கண்ணா வாங்கினது? ப்ளூ கலர்ல நல்லா இருக்குண்ணா, நீட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அது வந்து கரூர்ல வாங்கினது சார்.
புதுசா இருக்க மாட்டேக்கு.
கரூருங்கிற இங்க கோயம்புத்தூர்ல
ம்
எங்க வாங்கினது?
அது போட்டிருப்பாங்களா அதுலயே இல்லையா?
கோயம்புத்தூர்ல இங்க மதுக்கரை சைட்ல வாங்கினது.
சின்ன பசங்களா இருப்பாங்களா கபடி விளையாட? அவங்களாம் எங்கண்ணா?
ஆ இருக்காங்க, ஒரு பத்து பசங்க இருக்காங்க.
ம்
அவனுக்கு வேண்டிதான் நான் சைக்கிள் இப்ப நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் தான் ஓட்ட ஆரம்பிப்பேன். அவங்கள கொஞ்சம் இப்பதான் படிக்கிறானுங்க.
ம்
இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் அவனு கூட போயிட்டு அதுக்கப்புறம் கூட ஓட்டிக்கலாம். என்ன அதுக்குள்ள நமக்கு ஐஸ் முடிஞ்சு போயிரு, இப்பயே வயசாகி போச்சு அப்படின்னு சொல்றாங்க.
அவனுங்களுக்கு படிக்கும் போதே சொல்லி கொடுத்தா தானே அது கரெக்டா இருக்கும்.
அதுதான் அந்த படிக்கும் போதே அவன் கத்துக்கிட்டா மட்டும் ஆஹ் இப்ப இப்ப அந்த வயசுல கத்துக்கிட்டாதான் கொஞ்சம் நம்ம வயசு வரும்போது ரெடியா இருப்பாங்க.
ம் அந்த வயசுல கத்து கத்துக்கிட்டாதான் உண்டு. ம் அதான் அதான் அதான்.
துணை இல்லாம யாரும் முன்னேற முடியாது. இப்போ சொல்றேன், நானே பாரு சைக்கிள் ஃபர்ஸ்ட் நான் நாலு வருஷத்துக்குள்ளே ஓட்டும் போது பசங்க கூட இருந்தாங்க, support பண்ணிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா.
இப்ப video எடுக்கவும் கூட வரும் support பண்ண பசங்க இப்ப யாரும் கூட்டம் இல்லை, எல்லாம் அவங்க போய் வேலைக்கு போயிட்டாங்க.
ம் அதான்.
அது என்ன ஆகும், நம்ம நம்ம டவுன்.
ம் அது அப்படியே நிப்பாட்டிட வேண்டியதான், வேற வழி இல்லைன்ற மாதிரி.
ஆ அதனால இப்ப நான் அதனால கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருக்கேன். இப்ப நம்ம மூலியமா நாலு பசங்க வந்து முன்னேற பாக்குறாங்க.
ம்
அப்ப நம்ம கை கொடுத்து அவனுக்கு முன்னாடி போகணும். அப்ப அவனுக்கு லைஃப ஸ்கூல் படிக்கிறானுங்க, இப்பவே அவனுக்கு கூடயே நான் கொஞ்சம் போனாதான் அவனும் மேல போவானுங்க.
ம் கண்டிப்பா.
மத்தபடி இது காசுக்கு பெருமைக்கு அதெல்லாம் கிடையாது.
அது என்ன ஊத்துற? என்ன இல்லனா அது?
ம் கைஸ் ஒரே கைஸ்
மத்தபடி
ஆனா இங்க பாருண்ணா, ஜூஸ் எடுத்து ஊத்திட்டு இருக்காருண்ணா.
ஒரே நிமிஷம், அழு அலும் பண்ணிட்டாங்க கைஸ்.
என்னடா ஜூஸ் எடுத்து ஊத்திக்கிட்டு இருக்க? ஏண்டா
என்னைக்கு முதல்ல ஜூஸ் எடுத்து ஊத்திட்டாங்க கைஸ்.
யோ ஆரம்பியா சீக்கிரம்.
ஆரம்பிக்க தெரியாம தானே அலமுதிக்கிறதுக்கு அறிவிட்டவனே.
பண்றாங்க பாரு, ஹீட் ஆயிடுச்சுடா.
ஆப் ஆ ஆஃப் பண்ண ஜூஸ் அது என்ன
ஜூஸ்ரா அது.
என்னைய பிராங்க் பண்ண நினைச்சு நீங்களே பிராங்க் ஆயிட்டீங்க.
உப்பு உப்பெல்லாம் போட்டு கலக்கி வச்சிருக்கேன்டா நான் அந்த இதுல. ஏன்டா அந்த போற வண்டியில?
ஐயோ ஐயோ.
என்ன அடியதான் இருக்கு.
சரி ஒண்ணும் இல்ல, அதை எடுத்துட்டு மாத்திருங்க, அவ்வளவுதான்.
சரி வீடியோல அவ்வளவுதான் இருக்கு, நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கோ.
நல்ல வேளை ஊட்டல. எங்க என்ன என்ன தப்பா எங்க செல்வா அந்த வாட்டர் கேனை காணோம்.
இங்க வச்சிருக்கேன் பாரு, எல்லாமே இங்கதான் இருக்கு மேல.
மேலே அலும்பானா.
ஆஹ்
ஐயோ ஐயோ.
என்ன பத்தாது, என்ன வாங்கிட்டு வர செல்வா.
இதான் கைஸ் அவரோட சைக்கிள்.
அதுக்கு போட்டாதான் அவனுக்கு
பழசாயிடுச்சு கைஸ்.
ஏய் என்ன வாங்கி போட்டு போடா. இருபது ரூபாய் என்ன பாக்கெட்டு.
ரிவர்ஸ்லேயே ஓட்டுவார் நம்ம ஆளு.
இந்த எண்ணெய் போட்டு யூஸ் பண்ண வருவாங்க.
மறக்காம அவரோட ஐடியை ஃபாலோ பண்ணுங்க, subscribe பண்ணுங்க கைஸ்.
எதுக்குடா வந்து கேட்டுருக்க? உருளைக்கிழங்கு சிப்ஸா?
ஓகே கைஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். அவரோட வீடியோலாம் நான் அப்லோட் பண்றேன், அதில் மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க.
support பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe
மிளகாத்தூள் இருக்குல்ல.
ஓகே கைஸ்,
பர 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 அப்புறம்
ஆ, மறக்காம subscribe பண்ணுங்க.
மறக்காம subscribe பண்ணுங்க.
Subscribe subscribe.